இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் ஜோஷ்வா இமை போல் காக்க. இதில் நடிகர் வருண், கிருஷ்ணா மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஜோஷ்வா இமை போல் காக்க படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஜோஷ்வாவை நான் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்கு மூணு மாதம் வெயிட் பண்ணேன், ஆறு மாதம் வெயிட் பண்ணேன், ஆறு ஒம்பது ஆச்சு, ஒம்பது பன்னெண்டு ஆச்சு, பன்னெண்டு பதினஞ்சு ஆச்சு, பதினஞ்சு பதினெட்டு ஆச்சு, இப்போ உங்ககிட்ட வந்திருக்கு. ஏன்னா பதினஞ்சாவது நிமிஷம் ஜோஷ்வா படத்தில் நான் இந்த மாதிரி தான் மூச்சு வாங்கி ஓட ஆரம்பிப்பேன், படம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருப்பேன். So I am very happy to see you see with you. Joshua தேட்டர்ஸில் March first வருது. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் நான் ஆக்சுவலி. ஸோ இங்கே எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஏஜும் இல்லை, அனுபவமும் இல்லை. ஸோ நான் இந்த மேடையை நான் வெறும் thank பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஜோஷ்வா ஜேர்னியில் ஆக்சுவலி என்னென்னா, நான் first Gautham sir, thank you Gautham sir for introducing me as Joshua. ஏன்னா இந்த படத்தில் வந்து it was a beautifully big learning experience சொல்லலாம். இந்த படம் மூலிமா ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டேன். ஒன்று, கௌதம் சாரோட ஒர்க் பண்ண experience, and thank you for moulding me as an actor sir, thank you so much. ஏன்னா கௌதம் சார் ஸ்டைலில் சொல்லணும்னா, நான் கேட்டது ஒரு ஒரு ஜாலியான ஒரு லவ் படம், ஆனால் அவர் கொடுத்தது சிரிப்பே கொடுக்காம ஒரு ஒரு ஆக்ஷன் படம். ஸோ அந்த மாதிரி அதுதான். So it was one was that. And other one என்னென்னா, இப்போ இவங்க சொன்ன மாதிரி என்ன பேக்ரவுண்டில் என்ன எது இருந்து வந்துச்சுனாலும் ஹார்ட் ஒர்க் இதுன்னு. ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லைங்க, hard work, time and then hard work, time and இது எல்லாமே சேர்ந்து அமையணும். அது அமைஞ்சால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜேர்னியில் நான் கற்றுக்கிட்ட விஷயம். So thank you sir for that. And and அதுக்கப்புறமா இந்த படத்தில் வந்து யானிக் பென் சிவகார்த்திகேயன் படத்தில், மாவீரன் படத்தில் பண்ணியிருக்காங்க, ஜவான் ஷாருக் கான் சார் படத்தில் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த வரிசையில் ஜோஷ்வா படம் அவங்க தான் பண்ணாங்க. அதில் நான் ஒர்க் பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் அவர் என்னென்னா, இந்த படத்துக்கு ஜோஷ்வாக்கு நான் பாரிஸ் போயிட்டு அந்த ஸ்டண்ட் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்க, அதுக்காக போயிட்டு நான் கற்றுக்கிட்டு வரும்போது எனக்கு இந்த படத்துக்கு கற்றுக்கிட்ட அந்த ஸ்டண்ட், எம்எம்ஏ, பார்க்கோர் எல்லாமே இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற ஃபியூச்சர் படத்துக்கு எல்லாத்துக்குமே it's gonna be very useful. So I am glad, thank you Yannick for that, love you lot. And மியூசிக் பாட்டு வந்து ஆஹ், கார்த்திக் ப்ரோ சூப்பராக பாட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து தப்பாசு நேரம். ஸோ அண்ட் பிஜிஎம்முக்கும் சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நீங்கள் தேட்டரில் பார்க்க போகிறீங்க. And Kathir sir, thank you so much sir for showing me beautifully on screen. And editor Antony Anna for your cuts, thank you Anna. And Kapila for the poster design. எனக்காக நான் இதுன்னு பேசினேன், ரொம்ப close friend, so thank you Kapila. And and கூட ஒர்க் பண்ண நடித்த ஆக்டர்ஸ் வந்து டிடி. ஸோ டிடிகா, thank you so much for being very supportive on screen, off ஸ்க்ரீனும். So thank you. And அவங்களோட என்னென்னா ஜாலியாக ஒரு ஜாலியாக அவங்களோட சீரியஸாக நடித்தேன் பேசிக்லி. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி அந்த ஜோனில் தான் இருக்கும். ஸோ ஜாலியாக அவங்களோட சீரியஸாக நடித்தேன். அண்ட் கிருஷ்ணா ப்ரோ நடிச்சிருக்காரு. அண்ட் அவரோட ஜாலியாக நான் சீரியஸாக சண்டை போட்டோம். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணா. அண்ட் then other artist Rahi பண்ணியிருந்தாங்க, thank you. And Mansoor Ali Khan sir, அதுக்கப்புறமா கிட்டி கிட்டி சார் அண்ட் விசித்ரா மேம் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. So thank you. And last but not the least, I would கைவிடாமல் என்னை பிடிச்சி என்னை கூட்டிட்டு வர ப்ரொடியூசர் சார், ரொம்ப ரொம்ப thanks, thank you. And Joshua மக்களோட பார்க்கறதுக்கு நான் மரண வெயிட்டிங்க. Thank you so much. எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள், மார்ச் ஃபர்ஸ்ட்.